புகை இல்லாமல் நெருப்பு பத்தாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் காலம் மாறிச்சு, இந்த அடுப்பில் புகையே வராது. ஆனால் உங்களுக்கு காசும் மிச்சப்படுத்தும். நீங்கள் இதை எங்கேயுமே எடுத்துகிட்டு போக முடியும், கேஸு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் முருகன். இவங்க நிறுவனத்தோட பேர் அபி வுட் ஸ்டவ். இது தேனியில் இயங்குகிறது. இப்போ நான் வந்து பிஇ முடிச்சிருக்கிறேன். பிஇ முடிச்சுட்டு மக்களுக்கு உதவக்கூடிய வகையில் ஒரு ப்ராடக்டை நம்ம வந்து சப்ளை பண்ணணும் அப்படின்னு விரும்பினேன். அந்த வகையில் தான் இந்த ப்ராடக்டை நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்துட்டு டொமஸ்டிக்லேருந்து கமர்ஷியல் வரைக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டாக அமைஞ்சிருக்கிறது. இப்போ வந்து கேஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அதிக செலவு ஏற்படுகிறது. அதனால் அந்த செலவை நம்ம குறைச்சிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி அடுப்பையும் நீங்கள் அவசியம் பயன்படுத்திக்கலாம். இது நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து எல்பிஜிக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கும். பர்டிகுலராக இந்த கமர்ஷியலுக்காக இதை ரொம்பவே நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நீங்கள் 1000 ரூபாய்க்கு மேலே வாங்கக்கூடிய எல்பிஜிக்கும் இதுக்கும் வித்தியாசம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த ப்ராடக்டில் வந்து புகை வர போகிறதில்ல, நல்ல ஹீட்டும் இருக்கும். அதனால் நல்ல உங்களுக்கு சேவிங்ஸ் கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு இதை உபயோகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லாவே பணத்தை சேவ் பண்ண முடியும். அதனால் இந்த அடுப்பை பற்றின விவரங்கள் உங்களுக்கு வேணும்னாலும், இல்லை இந்த அடுப்பு எப்படிப்பட்ட ஒரு அடுப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இதில் பிஸ்னஸ் வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதனால் ஃபுல்லாக பார்க்குறப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய WhatsApp number 7812857633. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள். வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் வந்து முருகன். நான் தேனியிலேருந்து வந்திருக்கேன். எங்கள் நிறுவனத்தின் பெயர் வந்து அபி வுட் ஸ்டவ். நாங்கள் வந்து கடந்த 3 ஆண்டுகளாக இந்த வுட் ஸ்டவ் மேனுஃபேக்சரிங்கில் வந்து இருக்கோம். இந்த வுட் ஸ்டவ் எதுக்கு நாம் தயாரிக்கணும்னு நினச்சோம்னா, இப்போ ஒரு மக்களுக்கு இருக்கிற ப்ராப்ளத்துக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். அதான் வந்து என்டர்பிரினரோட வேலை. பிஇ இன்ஜினியரிங் முடித்தனால நம்ம வந்து இந்த சமுதாயத்துக்கு ஏதாச்சும் ஒரு இது சொல்யூஷன் பண்ணணும், கொடுக்கணும் ப்ராப்ளத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நிறுவனத்தை வந்து கடந்த 3 ஆண்டுகளாக வெற்றிகரமாக வந்து நம்ம வந்து நடத்திக்கிட்டு வரோம். நம்ம ப்ராடக்ட் அபி வுட் ஸ்டவ்வோட ப்ராடக்ட் அண்டு சர்வீசஸ் பற்றி இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அபி வுட் ஸ்டவ்வில் வந்து டொமஸ்டிக் ஸ்டவ்லேருந்து பிக் கமர்ஷியல் ஸ்டவ் வரைக்கும் நாங்கள் வந்து தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டொமஸ்டிக் ஸ்டவ் பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு பயன்படுத்துகிற மாதிரி 10% வரைக்கும் வந்து நம்ம வுட் ஸ்டவ் வந்து பயன்படுத்துகிற மாதிரி தயார் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு அடுத்த வேரியண்ட் பார்த்திங்கன்னா 50% வரைக்கும் வந்து குக்கிங் கெப்பாசிட்டியில் வந்து வுட் ஸ்டவ் வந்து தயார் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு அடுத்த ப்ராடக்ட் வந்து 100% வரைக்கும் வந்து வுட் ஸ்டவ் வந்து குக்கிங் கெப்பாசிட்டியில் தயார் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு அடுத்த ப்ராடக்ட் 200% வரைக்கும் வந்து நம்ம வந்து குக்கிங் கெப்பாசிட்டி உள்ள ஸ்டவ் வந்து நம்ம தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வுட் ஸ்டவ்வில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வுட் ஸ்டவ்வில் ஸ்மோக் வந்து இருக்காது, போர்ட்டபுளாக இருக்கும். எங்கே வேணும்னாலும் நம்ம ப்ராடக்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், போர்ட்டபுளாக தூக்கி வச்சுக்கலாம் நம்ம ப்ராடக்டை. அதே போல் இந்த வுட் ஸ்டவ் வேறு எங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, snacks Making company அவங்க வந்து வுட் ஸ்டவ்வை வந்து பயன்படுத்திக்கலாம். இதனால் என்ன பெனிஃபிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக எல்பிஜிக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டு தான் நம்ம வந்து வுட் ஸ்டவ் யூஸ் பண்ணுறோம். எல்பிஜி நார்மலாக வந்து ஒரு 1000 ருபீஸ்க்கு யூஸ் பண்ணுற இடத்துல ஒரு 200 ருபீஸ் வந்து வேல்யூ அடிஷன் 200 ருபீஸ் தான் நம்மளுக்கு வந்து செலவாகும். அந்த ஒரு காரணத்துக்காக இதே கமர்ஷியலாக வந்து ரொம்ப நாள் வந்து கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணுறவங்க வந்து ரீப்ளேஸ் பண்ணாங்கன்னா வுட் ஸ்டவ்வுக்கு வந்து கன்வெர்ட் ஆகும்போது வந்து 1 லேக்லேருந்து 2 லேக் வரைக்கும் அவங்க டிபெண்ட்ஸ் அப்பான் the யூசேஜை பொறுத்து அவங்களுக்கு வந்து சேமிப்பு வந்து அதிகமாகும். இப்போ உணவுத்துறையில் இருக்கிறவங்க ஃபுட் காஸ்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், அவங்க அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வுட் ஸ்டவ்வை வந்து அவங்க வாங்கி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். இது போக கஸ்டமர் நீட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வுட் ஸ்டவ் வந்து கஸ்டமைஸ் பண்ணியும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன business opportunities இருக்குன்னா, நெருப்பு எங்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த இடத்துலலாம் உணவு சமைக்க தேவைப்படுற இடத்துல எல்லாம் வந்து நம்ம வுட் ஸ்டவ் வந்து பயன்படுத்தலாம். இப்போ எல்லாருமே நம்ம ஆரோக்கியத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம விறகு அடுப்பில் சமைக்கும்போது அந்த உணவு வந்து நல்லா டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் நம்ம வந்து சமைக்க முடியும். இதுக்கு முன்னாடி இருந்த நார்மல் வுட் ஸ்டவ்வில் வந்து நம்ம சமைக்கும்போது என்ன ஆகும்னா ஸ்மோக்லாம் வரும். அது ரொம்ப நம்மளுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ உள்ள நம்ம அடுப்பில் வந்து எந்த வித ஆக்சிஜன் வந்து இன்பில்டாக உள்ளே போகிறதுனால எந்த வித ஸ்மோக்கும் வந்து நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து வராது. இதில் என்ன business opportunities அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து டொமஸ்டிக்கிலேருந்து வீடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய அடுப்புலேருந்து கமர்ஷியலாக tea shop, hotels, bakery, snacks making company எல்லா இடத்துக்கும் வந்து நம்ம அடுப்பு வந்து பயன்படுத்தலாம். அவங்க பயன்படுத்துறதுனால நிறையா பயனடையலாம். இது வந்து வேல்யூ அடிஷன் ப்ராடக்ட் தான். அதனால தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட காண்டாக்ட் நம்பர் 87548 49084. திரும்ப சொல்கிறேன், 87548 49084. Abi wood stove, Theni. இது வரைக்கும் ஒரு 100+ அடுப்பு வந்து நம்ம டொமஸ்டிக்காக ரூரல் ஏரியாவில் விற்றுட்ருக்கோம். ப்ளஸ் ஆந்திரா வரைக்கும் கொடுத்துருக்கோம். இப்போ சார் மூலமாக ஆன்லைன் பிஸ்னஸ்க்காக வேண்டி நம்ம வந்து வெளியெல்லாம் கொண்டு போகிறதுக்காக வேண்டி நம்ம வந்து வந்திருக்கோம். ஒரு மினிமம் 3000 இருந்தால் நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் ஒரு பீஸ் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து நம்மளோட தொடர்ந்து பயணிக்கலாம். இதில் மிகப்பெரிய பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் நம்மளுக்கு வந்து நெருப்பு வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருள் வந்து உணவு சமைக்கிறதுக்கு. நீரின்றி அமையாத உலகு, நெருப்பின்றி அமையாத உணவு. நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் முருகன் அவங்க நிறுவனத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய இந்த வுட் ஸ்டவ் வந்துட்டு எந்த விதத்தில் நம்ம கமர்ஷியல் பர்பஸுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும், அது எந்தெந்த இண்டஸ்ட்ரீஸ்க்கெல்லாம் உதவியாக இருக்கும் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அப்போ நீங்கள் வந்துட்டு இந்த துறையை சார்ந்தவராக இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த மாதிரி ஒரு அடுப்பை உங்கள் நிறுவனத்துக்கும் வாங்கி உபயோகப்படுத்தலாம். அப்போ இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ, டவுட்ஸ் இருந்தாலோ, இல்லை இதை ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ அவரை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். இந்த காண்டாக்ட் பண்ண வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.